அனைவருக்கும் வணக்கம். யார்ட் லேப்ஸ் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட்ங்கிற நிறுவனம் கல்கட்டாவை தலைமையகமாக கொண்டு இயங்கி வரக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தின் கிளை நிறுவனம் ஜெனிமன் ஃபார்மாகான். இந்த நிறுவனம் யார்ட் லேப்ஸினுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நிறுவனமாக இருக்கிறது. இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் பொதுவாக அட்வைசராக இருக்கிறது யார் அப்படின்னா ஒரு புகழ்வாய்ந்த சயின்டிஸ்ட். அவர் பேர் doctor Asim K Dattaray. Doctor Asim K Dattaray பற்றி நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபுல் ப்ரொஃபைல் நீங்கள் பார்க்க முடியும். பட் இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டாக்டர் அசீம் கே தத்தாராய் பிறப்பால் இந்தியராக இருந்தாலும் அவர் படித்ததெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் படித்து அதுக்கப்புறமா அவர் பணியாற்றுவது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்லோ யூனிவர்சிட்டி, நார்வேல இருக்கக்கூடிய ஆஸ்லோ யூனிவர்சிட்டியில் மருத்துவத்துறையில் ஒரு ப்ரொஃபஸராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் அண்ட் கார்டியாலஜி, அதாவது மகப்பேறு மருத்துவம் மற்றும் இதய சிகிச்சை, இந்த இரண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கார். கிட்டத்தட்ட அவர் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்து இது வரைக்கும் சப்மிட் பண்ணியிருக்காரு. முந்நூற்றி பதினைந்துக்கும் மேற்பட்ட மெடிக்கல் ஜேர்னல்ஸ், நிறைய அவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் மெடிக்கல் ஜேர்னல்ஸில் அவர் பப்ளிஷ் ஆயிருக்கு. அண்டு உலக புகழ் வாய்ந்த நிறைய மெடிக்கல் ரீதியான நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவினுடைய ஐசிஎம்ஆர்னு சொல்லக்கூடிய Indian Council of Medical Research, அதற்கு பல முறை கெஸ்ட் ஆஃப் ஆனர், அதாவது கெஸ்ட் ஸ்பீக்கராக வந்து தன்னுடைய ரிசர்ச்சை பற்றியெல்லாம் இந்த இந்தியன் டாக்டர்ஸ் கிட்ட அவர் பேசியிருக்காரு. அதை விட மிக பெருமை வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நோபல் பரிசுன்னு சொல்லக்கூடிய அந்த மிக உயரிய பரிசினுடைய மருத்துவத்திற்கான நோபல் பரிசு வழங்கக்கூடிய தேர்வுக்குழு, அந்த தேர்வுக்குழுல ஒன் ஆஃப் the பேனலிஸ்டா இருக்கக்கூடிய முதல் இந்தியர் யார் அப்படின்னா டாக்டர் அசீம் கே தத்தாராய். இவர் platelet aggregation and anti thrombosis and cardio ப்ரொடக்ஷனுங்கிற ஃபீல்டில் ரெண்டு பேட்டன்ட் ஹோல்டு பண்ணுறாரு. ஸோ ரெண்டுமே இன்டர்நேஷ்னல் பேட்டன்ட்டு. ஒரு பேட்டன்ட் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வாங்கினார். இது எதற்காக இந்த பேட்டன்ட், எதை இந்த ப்ராடக்ட், இந்த பேட்டன்ட்ல அவர் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அது இதய மாரடைப்பை தடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு மாரடைப்பு என்கிறது எப்படி வருது அப்படின்னா, நார்மலாக நம்ம நிறைய டாக்டர்ஸ் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், இதய நாளங்களில் கொழுப்பு போய் அடைச்சிக்கிட்டு அந்த கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளாக் ஆகும் பொழுது ரத்த ஓட்டத்தை முழுமையாக தடுத்து அதனால் மாரடைப்பு ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம பொதுவாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய, நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது மட்டும் மாரடைப்பு வருவதற்கான காரணம் அல்ல, ரத்தம் உறைதல் தன்மையும் மாரடைப்பு வர்றதுக்கு ஒரு காரணம். அது என்ன ரத்தம் உறைதல் தன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சு, ஒரு காயமாயிருச்சு, ரத்தம் வந்துட்டு இருக்கு. இந்த ரத்தம் தொடர்ந்து வந்துட்டே இருக்காது. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள அந்த ரத்தம் என்ன ஆகும்னா ஒரு பிசு பிசு தன்மையை அடைந்து அப்படியே உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஜெ அவர் வந்து உங்களுக்கு அந்த அந்த காயத்தை மூடிடும். அப்போ மேற்கொண்டு ரத்தம் வந்து வெளியே வராமல் அந்த ரத்தம் உறைஞ்சு போயிடும். இது வந்து நம்ம உடலுக்கு வெளியே நம்ம சருமத்தில் ஏற்பட்டால் அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே ரத்தம் உறைதல் தன்மை நம்ம இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் அல்லது உடல் முழுக்க இருக்கக்கூடிய இரத்த நாளங்களுக்குள்ள இந்த மாதிரி ரத்தம் உறைந்து அந்த இரத்த கசிவை தடுத்து இரத்த ஓட்ட பாதையை தடுத்து நிறுத்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு உயிரை கொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற கொழுப்பு அதை நம்ம வந்து உள்ள அடைச்சிருக்கு, இது எல்லாருக்குமே தெரியும். கொழுப்பு வந்து தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ரத்த ஓட்ட பாதையில் எங்கே வேணாலும் இந்த கொழுப்பு அடைக்கும். இதயத்தில் அடைச்சி ரொம்ப அடைக்கும் போது அதுதான் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம். ஸோ இந்த கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி மாதிரி தான் ஃபார்மேஷன் ஆகும், ஒரு வீக்கம் மாதிரி, ஒரு கட்டி மாதிரி, ஒரு கொப்புளம் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த கொப்புளம் சம்டைம்ஸ் வந்து என்னன்னா உடஞ்சிரும். அப்போ ரத்த நாளங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டியோ அல்ல அந்த கொப்புளமோ உடைந்து விட்டால், அதுவும் டிஷ்யூஸ் ஆனது, அதுக்குள்ளேயும் பிளட் இருக்கு. ஸோ அது உடைந்து விட்டால் அங்கே ஒரு ரத்த கசிவு ஏற்படுது. அப்போ நம்ம ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான அணுக்கள் இருக்கு. ஒன்று சிவப்பணுக்கள், இன்னொன்று வெள்ளை அணுக்கள், மூணாவது தட்டணுக்கள். இந்த சிவப்பணுக்களோட வேலை என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்து, நம்ம சுவாசிக்க காற்று எல்லாத்தையும் நம்ம ரத்தத்தில் நம்ம உடலில் இருக்கிற எல்லா செல்களுக்கும் எடுத்துட்டு போகிறது சிவப்பணுக்களுடைய வேலை. வெள்ளை அணுக்களோட வேலை என்ன? நம்ம உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு நோய் தொற்றோ நோய் கிருமி வந்துச்சுன்னா அதை எதிர்த்து சண்டையிட்டு அந்த நோய் கிருமியை அழிப்பது வெள்ளை அணுக்களோட வேலை. அந்த தட்டணுக்களோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி இரத்த கசிவு ஏற்பட்டு அதை நிறுத்துவதும் அண்டு ரத்த ஓட்டத்துக்கும் எது காரணமா இருக்கு அப்படின்னா இந்த தட்டணுக்கள் என்று சொல்லக்கூடிய பிளேட்லெட்ஸ். இந்த பிளேட்லெட்ஸ் நம்ம பிளட்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கணும். அப்ப எங்கேயாவது ரத்த கசிவு ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தட்டணுக்கள் எல்லாமே ஒரே இடத்துல போய் குவிந்து அந்த ரத்தத்தை கசிய விடாமல் தடுக்கும், ரத்த உறைதல் தன்மையை ஏற்படுத்தும். அப்படி ரத்தம் உறைதல் தன்மைக்கு பேர் தான் த்ராம்போசிஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பிளேட்லெட் அக்ரிகேஷன் சொல்லுவாங்க. இந்த இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்ட் உடம்புக்கு வெளியே நடக்கும்போது அது ரொம்ப நன்மை. ஆனால் அதுவே உடலுக்கு உள்ள ரத்த நாளங்களுக்கு நடக்கும்போது அது மிக ஆபத்தானது. ஏன் அப்படின்னா, ஒரு மூளையில ஒரு நரம்புல இந்த மாதிரி ஒரு சின்ன ரத்த கசிவு ஏற்பட்டு, மூளையில இருக்கக்கூடிய நரம்புல ஒரு கொழுப்பு கட்டி இருந்து அந்த கொழுப்பு கட்டியில ஒரு ரத்த கசிவு ஏற்பட்டு அந்த இடத்துல போய் ரத்தம் உறைதல் தன்மையாகி மூளையில இருக்கக்கூடிய ஒரு நரம்புல ரத்தம் உறைஞ்சு ரத்த ஓட்டத்தை பாதிச்சதுன்னா அது இடது பக்க மூளையா இருந்தா வலது பக்கம் செயலிழந்துரும், வலது பக்கம் மூளையா இருந்தா இடது பக்கம் செயலிழந்துரும். இதுக்கு தான் பக்கவாதம் என்று சொல்லுவாங்க. அதே வந்து ஒரு ஹார்ட்ல நடந்துட்டா உங்களுக்கு ஹார்ட்ல வரக்கூடிய ரத்தம் உறைதலாகி ரத்தம் நின்றுச்சு அப்படின்னா அதுதான் சைலண்ட் ஹார்ட் அட்டாக். இன்னைக்கு உலகத்துல பல மக்கள் பல பேர் தங்களுடைய உயிரை இழந்து போவதற்கு காரணமா இருக்கிறது என்னன்னா இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்ட், பிளட்டோட த்ராம்போசிஸ் எஃபெக்ட் அல்லது பிளேட்லெட் அக்ரிகேஷன் சொல்லக்கூடிய இந்த முறையினால தான் இன்னைக்கு உலகத்துல நிறைய இறப்புகள் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்ட் எங்கெல்லாம் நடக்கும்னா, மூளையில நடந்தா ஸ்ட்ரோக் ஆகும், ஹார்ட்ல நடந்தா ஹார்ட் அட்டாக் ஆகுது, அதுவே கிட்னியில் நடந்தா கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, அதுவே லிவரில் நடந்தா லிவருடைய ஃபங்க்ஷன் குறையுது. இந்த மாதிரியான இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்டை தடுத்து நிறுத்துறதுக்கு மருத்துவத்துறையில பல முயற்சிகள் மேற்கொண்டும் முடியல. அதை முதலாவதாக அதன் மீது ஆராய்ச்சி பண்ணி இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்டை தடுத்து நிறுத்துறதுக்கு நேச்சுரல் சப்ளிமெண்ட் கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா டாக்டர் அசீம் கே தத்தாராய். எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னா, நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய தக்காளி விதை, இந்த தக்காளி விதைக்கு மேலே ஒரு ஜெல் மாதிரியான கோட்டிங் இருக்கு. இந்த ஜெல் மாதிரியான கோட்டிங்கிலேருந்து ஒரு குறிப்பிட்ட என்சைம் அவர் பிரிச்செடுக்கிறாரு. அந்த என்சைமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்போடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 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 புதிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு. இப்பெல்லாம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி.
அந்த கண்டுபிடிப்பு அது பல்வேறு நபர்களுக்கு கொடுத்து பார்க்கும் பொழுது இந்த பிளேட்லெட் அக்ரிகேஷனை தடுக்குது, உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய ரத்த கசிவை தடுக்குது, அதே நேரம் பிபி பிளட் ப்ரெஷரை நார்மல் பண்ணுது, அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரத்த நாளங்களை விரிவடை செய்து அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதை பேட்டன் பண்ணுறாரு. அந்த பேட்டன் ரைட்ஸை யூரோப்பில் ப்ரோவிக்சிஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மா கம்பெனிக்கு அறிவிக்கிறார். அந்த ப்ரோவிக்சிஸ்ங்கிற ஃபார்மா கம்பெனி யூரோப்பில் அந்த ப்ராடக்டை ஃப்ரூட் ஃப்ளோ அப்படிங்கிற பேரில் மேனுஃபேக்சர் பண்ணி இன்றைக்கும் மார்க்கெட் பண்ணிருக்காங்க. யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மேஜர் டாக்டர்ஸ், பெரிய பெரிய ஹார்ட் சர்ஜன்ஸ் எல்லாருமே அந்த ஃப்ரூட் ஃப்ளோவை தங்களுடைய பேஷண்ட்ஸுக்கு அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அந்த ஃப்ரூட் ஃப்ளோவை சாப்பிடும் பொழுது ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ராம்போசிஸ் எஃபெக்டை வந்து குறைச்சி சேம் டைம் நம்ம வந்து கார்டியோ, அதாவது இதயத்துக்கான ஒரு ப்ரொடக்ஷனாகவும் இருக்குது, பிளட் ப்ரெஷரை நார்மல் பண்ணுதுன்னு நிறைய ஹார்ட் சர்ஜன்ஸ் வந்து அவங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு இந்த ஃப்ரூட் ஃப்ளோவை கொடுத்துட்ருக்காங்க. நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் வந்து இருக்குது. அண்டு இந்த ஃப்ரூட் ஃப்ளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்காது. இப்போ அதே டொமேட்டோ ஃப்ரூட்டை விட அதை விட எஃபிஷியன்ஸாக இருக்கக்கூடிய அந்த அந்த என்சைம் வந்து கிவி ஃப்ரூட்டில் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சு கிவி ஃப்ரூட்ல இருந்தும் அந்த என்சைமை பிரித்து எடுத்து இப்போ இந்த முறை அவர் என்ன செய்யறாருன்னா கிவி ஃப்ரூட்லேருந்து அந்த குறிப்பிட்ட என்சைமை பிரித்து எடுத்து அது கூட எல்ஆர்ஜினைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸ் சப்ளிமெண்ட், அது ரொம்ப ரொம்ப உடலுக்கு, அது இதயத்துக்கு, நரம்புகளுக்கு நல்லது. அந்த சப்ளிமெண்ட்டோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேட்டன்ட் கிரியேட் பண்ணுறாரு. அதே மாதிரி அதுக்கும் thrombosis, anti thrombosis and cardio production effi efficiency இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அவர் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடித்த அந்த ஃப்ரூட் ஃப்ளோவை விட இந்த ப்ராடக்ட் நைன்டி பர்சன்டேஜ் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. அண்ட் இப்போ அந்த ப்ராடக்டை ஒரு ஃபார்மா கம்பெனிக்கு கொடுக்காம அவர் யார்ட் லேப்ஸுங்கிற நம்மளுடைய கல்கட்டா பேஸ்டு கம்பெனி கொடுத்துருக்காரு. ஏன் அப்படின்னா ஃப்ரூட் ஃப்ளோங்கிற நிறுவனம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து யூரோப்பில் தான் கிடைக்குமே தவிர இந்தியாவில் கிடைக்காது. ஆனால் இந்தியாவில் அஃபோர்டபுளாக ஹார்ட் டிசீஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வேணும், நம்ம நாட்டுக்கு ஒரு சேவையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம அசிம் கே தத்தாராய் சயின்டிஸ்ட் வந்து என்ன செஞ்சிருக்காரு, யார்ட் லேப்ஸ் மற்றும் ஜெனிமன் ஃபார்மாகானுக்கு அந்த ரைட்ஸை கொடுத்து இன்னைக்கு அந்த ப்ராடக்ட் வந்து ஹார்டிஃபைன் அப்படிங்கிற பேரில் மேனுஃபேக்சர் ஆகி இன்னைக்கு மார்க்கெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராடக்டை நம்ம சாப்பிடும் பொழுது தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஆன்டி த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளேட்லெட் அக்ரிகேஷனையும் உள்ளுக்குள்ள உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய ரத்த கசிவு, ரத்தம் உறைதல் தன்மையை தடுக்கிறதுக்கு இன்னைக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண ஒரு ப்ராடக்ட்டு. கிட்டத்தட்ட எட்டு இடத்துல ஹியூமன் ட்ரையல்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் மேலே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட medical journals and research papers எல்லாமே சப்மிட் பண்ணி ஒரு ஒண்டர்ஃபுல் ப்ராடக்டாக இன்னைக்கு வந்து இந்திய மருத்துவத்துறைக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஹார்டிஃபைனை வந்து டாக்டர் அசீம் கொடுத்துருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள். இந்த ப்ராடக்டை நம்ம எடுக்கிறதன் மூலமாக ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு கொடிய வியாதியிலேருந்து நம்ம தைரியமாக இருக்கலாம். அது நம்மளுக்கு வராது. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஏன்னா இது ஒரு சப்ளிமெண்ட். இது ஹார்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஸ்ட்ரோக்குக்கு மெயினாக சாப்பிட்லாம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிட்லாம், டயபெட்டிஸ் இருக்கவங்க சாப்பிட்லாம், அதே மாதிரி வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கோளாறுகளில், ரத்த ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய கோளாறுகளால் ஏற்படக்கூடியது தான். ஸோ இந்த ஹார்டிஃபைன்கிற ப்ராடக்ட் ஹார்ட்டில் மட்டும் இல்லாமல் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் எங்கெல்லாம் வீக்கங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் கொழுப்பு கட்டிகளாக இருக்கோ அந்த இடத்துல ஏற்படக்கூடிய கசிவை தடுத்துது தடுத்து நிறுத்துது. அது மட்டும் இல்லாமல் நாளடைவில் அந்த கொழுப்பையை கரைக்கக்கூடிய ஆற்றலாகவும் இது இருக்குதுன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்டை அனைவரும் நீங்கள் நம்மளும் சாப்பிடணும், நம்ம நேசிக்கக்கூடியவங்களுக்கும் வாங்கி தரணும். இந்த ப்ராடக்ட் மூலமாக நம்ம நம்மளுடைய உயிரை காப்பாற்றலாம், நம்ம நேசிக்கக்கூடியவங்களை உயிரை காப்பாற்றலாம். ஸோ இந்த ப்ராடக்டை எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிடுங்க. அனைவருக்கும் இதுவரை இந்த இந்த விஷயத்தை கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி. இப்போ அசிம் தத்தாராய் அவரே அவருடைய அந்த ப்ராடக்டை பற்றி பேசக்கூடிய வீடியோவை பாருங்கள். Thank you.
Heartifine contains patented and clinically proven extract, specially isolated from kiwi fruit, and also it contains L-arginine. And these ingredients effectively check blood platelet hyperactivity and hypertension, that is high blood pressure. Platelet hyperactivity is a critical factor for the atherosclerosis processes, the part of the cardiovascular disease, and also the final events of heart diseases. Therefore, platelet hyperactivity and high blood pressure must be taken care of. Regularly consuming this newly developed Heartifine increases the blood flow by normalizing platelet hyperactivity and maintains blood pressure despite someone having a sedentary lifestyle, bad diet, stress, smoking, obesity, aging, et cetera. So anybody can take Heartifine on a regular basis as it helps maintain a healthy cardiovascular system.